பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் அடங்கிய இந்த பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு சார்பிலே இந்த அனுபவத்தை குறிப்பாக இந்த இள ஈரோடு கிழக்கு தேர்தல் பணிகளின் போது தாங்கள் சந்தித்து அத்தனையும் வந்து இந்த மாவட்ட ஆட்சியருக்கு, இந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் கவனத்துக்கு போகணும். இது வரைக்கும் போ பத்திரிகையாளர்கள் ஈரோட்டில் அவமதிக்கப்படுவது தொடர்ந்து நடக்கிறது. படம் எடுக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது. அவது தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது கடுமையான வார்த்தைகளை பத்திரிகையாளர் மீது பிரயோகம் செய்த சம் இந்த போராட்டம் நம் நம் மீது வலிய திணிக்கப்பட்டுள்ளது. இது தேவையற்ற வழங்கக்கூடிய பணிக்கான கடிதம் கேட்டு முதல் நாளில் தகவல் சொல்லி அடுத்த நாளில் அலுவலகத்திலிருந்து கடிதத்தை பெற்றுக் கொடுங்கள். வேலையை நமக்கு தேவையற்ற தொந்தரவை கொடுத்து நம்மிடமிருந்து பெற்றார்கள். அப்போ அவ்வாறு பெறப்படி தேர்தல் அறிவித்த அடையாள அட்டை காலத்திலிருந்து நமக்கான பிரச்சனைகள் தொடங்கியது. அடுத்ததாக ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் காத்திருந்தோம். ஆனால் மாவட்ட தேர்தல் அலுவலரோ தேர்தல் நடத்தக்கூடிய அப்போது இருந்த மாநகராட்சி ஆணையர் மணிஷ் அவர்களோ இவர்கள். அடுத்ததாக வாக்குப்பதிவின் போது நடந்தது. வாக்குப்பதிவு முடிந்து அடுத்த நாள் காலை வழக்கமாக பதிவான வாக்குகள் எவ்வளவு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட தேர்தல் கண்டிக்கின்றோம். ஜனநாயக விரோத போக்கினை கண்டிக்கின்றோம். விளக்கம் சொல்ல வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் வாயை திறந்து பேசுங்கள். கேட்கின்றோம், கேட்கின்றோம், கேட்கின்றோம்.
செய்தியாளர்களுக்கு பதில் சொல். அதிகார திமிரா, அதிகார திமிரா.
வந்து கூட்டிட்டு போச்சு, வாங்க மேல பேசலாம், சொல்லுங்க போறோம். ஒரு நல்ல ஆட்சியர் வாங்க, என்ன என்ன பிரச்சனை, என்ன ஆச்சுன்னு கேட்கலாம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட தேர்தல் அதிகாரியை கண்டிக்கின்றோம். பத்திரிகையாளர் விரோத போக்கினை கண்டிக்கின்றோம். ஜனநாயக விரோத ஓ கீழே கண்டிக்கு துன்பங்களை சிரமங்களை பற்றி இங்க சொல்லணும். இது அத்தனையும் வந்து இந்த மாவட்ட ஆட்சியருக்கு, இந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரின் கவனத்துக்கு போகணும். இது வரைக்கும் போகலைன்னா இன்னைக்கு போகணும். இன்னைக்காவது வந்து இதுக்கான விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது. ஒவ்வொரு முறை வாக்கு எண்ணிக்கையின் போதும் பத்திரிகையாளர்கள் ஈரோட்டில் அவமதிக்கப்படுவது தொடர்ந்து நடக்கிறது. படம் எடுக்கக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அவதூறான வார்த்தைகளால் கடந்த முறை ஆட்சியர் திட்டிய சம்பவம் கூட நடந்தது. கடந்த முறை ஆட்சியாளர் அவர்கள் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது கடுமையான வார்த்தைகளை பத்திரிகையாளர் மீது பிரயோகம் செய்த சம்பவம் கூட நடந்தது.
ஸ்டோரேஜ் ஃபுல்லா எடுத்து வச்சுட்டாருடா. போலீஸ் போலீஸ் உளவுத்துறை வந்து எடுக்குடா, வழி விடுங்க எல்லாரும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
போலீஸ் உளவுத்துறை எடுக்குங்கிறாங்க.
கையெழுத்து போடணும், எல்லாம் வாங்க ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, போலீஸ் உளவுத்துறை எடுத்துட்டு இருக்கு.
குணா குணா கையெழுத்து போட்டுலாம் எல்லாரும் போட்டுட்டா போதும்.
அரசின் நிர்வாகத்திற்கு எதிரான போராட்டமும் அல்ல, இது மாவட்ட ஆட்சியருக்கு எதிரான போராட்டம் தான். இந்த மாவட்ட ஆட்சியர் இங்க வந்து ஏறக்குறைய இரண்டு வருடங்களுக்கு மேல் ஆகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு வருடமாக பத்திரிகையாளர் எத்தனை பேரோட அவர் தொடர்பு இருக்கார், எத்தனை பத்திரிகையாளர் அவர்
கொள்றது, அவங்களுடைய நிர்வாகத்துல இருந்து பேசுறது. நீங்க வந்து ஒரு பொறுப்புல இருக்கீங்கிறதுனால உங்களுக்கு எல்லா மட்டத்திலையும் பழக்கம் இருக்கும். அந்த பழக்கத்தை வச்சு அவங்களை நீங்க முடக்க பாக்குறீங்களோ ஒழிய உங்களுடைய தவறை நீங்க வந்து திருத்ததுக்கு பார்க்கல. இப்ப கூட இந்த வண்டி மூவ் ஆகுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரே பேசுகிறாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த தேர்தலில் இது போன்று புறக்கணிக்க வேண்டிய தேவை என்ன? இது போன்ற அரசு அதிகாரிகளின் செயல்பாட்டால் அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது.